வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்னது இது?
இது ஒரு மரத்தினுடைய வேர்.
என்ன மரம்பா? ஸோ கோயிலுக்கு வந்து பூ வாங்கிட்டு போகலான்னு அப்பா வந்து அங்கே பூ வாங்கிட்டு இருக்க. அப்படி
ஆ லக்கு லக்குல பெருமாள் கொடுக்குது பொங்கல் நம்ம பிடிக்கும்.
லக்கா ம்
அதான் இனிப்பு காலையிலேயே பொங்கல் சாப்பிட்டோம். சுட சுட சோறு, பருப்பு சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல் இப்படி வச்சுதான் சாப்பிட முடியும்.
நீ விழுந்துடாதம்மா.
எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி, ரொம்ப ரொம்ப நல்ல நாள்.
ம்
எல்லாரும் பக்கத்தில் பெருமாள் இருந்தால் எல்லாருமே சாமி கும்பிட்டு எல்லாரும் தரிசனம் வாங்கிட்டு வாங்க. நாங்கள் அதுதான் கிளம்பிட்டோம், கோயிலுக்கு போகிறோம்.
இப்போ நாம எங்கே போகிறோம்? எந்த கோயிலுக்குப்பா?
பெருமாள் கோயிலுக்கு
கையாந்தி பெருமா கோயில், ஆவத்திபாளையம் கையாந்தி பெருமா கோயில், ஆதிகேச பெருமா கோயில் ரெண்டு இருக்குது.
பேரே நல்லா வித்தியாசமாக இருக்கும். ம்
ரெண்டு
ம் ம்
ரெண்டுமே பார்த்து போகிறோம்.
பேரும்
இப்போ நம்ம போகிறது வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கோயில்.
பழமையான கோயில்.
ஸோ அங்கே வந்து சோழர்கள், பல்லவர்கள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். பார்க்கலாம் இல்லைங்க?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
போய் பா காமிக்கிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். ஸோ எங்கள் கூட வந்து டிஜிட்டலாக வந்து நீங்களுமே வந்துட்டு வைகுண்ட ஏகாதசி அப்போ சொர்க்கவாசலை வந்து கடக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப ஆ suprise பண்ணிக்கங்க.
ஸோ உங்களுக்கும் புண்ணியம் வந்து சேரும். இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்ன பண்ணணும்? காசாக பணம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
வீடியோக்குள்ள போகலாமா? ம் கண்டிப்பாக இந்த வருஷம் வைகுண்ட ஏகாதசி நாமளும் க உள்ளே போயிட்டு வெளில வரோம். இயர் ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கும். எதுக்குமா வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்கவாசல் எதுக்கு போகணும்?
பெருமாள் அதன் வழியாக வெளியிலே வருவார். நாம் அந்த சொர்க்கவாசலை கடந்தோம் என்று சொன்னால் நமக்கும் வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படும் என்பது ஐதீகம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த நாளில் நாம் பக்தி பாடலோடு திருவரங்க பெருமானை தரிசிப்போம் வாருங்கள்.
அது ரொம்ப ரொம்ப நல்லது தெரியுமா? பாரு, டிவியில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போட்டால் அதே தான் ஓடிடு. ஜனம் மாறாத ஜனம் உள்ளே போடுது திப்பு திப்புன்னு.
நல்ல வேளை திருப்பதிக்கு போகல நம்ம.
அப்போ நம்ம
அவ்வளோதான், ஆறு பேர் இறந்துட்டாங்க திருப்பதியில கூட்டத்தில்.
ஐயோ ஆ நேற்று இந்த டோக்கன் நம்ம வாங்க நெஸ்ஸு நான் அதில் ஒருத்தர் மயக்கமாக விழுந்துடான்னு நேற்று சொன்னாங்க.
ஆமா, மொத்தம் ஆறு பேர் திருப்பதி இறந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சீசன்ல எல்லாம் க்ரௌடான இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போகாம இருக்கிறதே ரொம்ப நல்லது.
போகக்கூடாது. ஐயோ சாமி, கேட்க மனசு எனக்கு ஒரு இதாக இருக்குது.
ஆறு பேர்.
நான் நாம் போய் நம்ம நெரிசலில் மாட்டிக்கல.
ம் ஆமா, இப்பெல்லாம் பயங்கர கூட்டம்.
அது இப்போ நினச்சி பாரு. வா ஏழுமலையானே, யாருக்கு எந்த ஆபத்துல நல்லபடியாக எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்து நல்லபடியாக அனுப்பிச்சு விடுப்பா. அதுதான் நாங்கள் அதுதான் பக்கமான கோயில். அது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கோயில் இருக்குது. அது புதுசாக கட்டுங்களா, அதில் செம கூட்டமாக இருக்குது. நாங்கள் அந்த கோயிலுக்கு போக மாட்டோம். பழைய காலத்து கோயிலுங்களாமா, அது கொஞ்சம் தள்ளி தூரம் போகணும்.
பழைய கோயில்.
நாங்கள் அதுக்கு தான் போவோம். ஏன்னா அதில் கூட்டம் கம்மியாக இருக்கும். அந்த கோயில் தான் இப்போ நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் போவோம். இப்போ அதுதான் ரெடி ஆயாச்சு. டீ ஒரு முழுக்க அடுப்புறதே குடிச்சிட்டு கிளம்புறதா. மணி ஆறாயிடுச்சு, கிளம்புறோம். வாங்க, உங்களுக்கு நாங்கள் எல்லாத்துக்கும் சேர்ந்து நாங்கள் கும்பிட்றோம். எல்லாரும் நம்ம நல்லா இருக்கணும்.
என்னது இது?
இது ஒரு மரத்தினுடைய வேர்.
என்ன மரம்பா?
ஏறு சிங்கி, ஏறு சிங்கி.
என்னது? ஏறு சிங்கி.
இது பூஜையில் வச்சு சனம் சாமி கும்பிட்றது தான் நல்லது. இது சரியான முறையாக பூஜையெல்லாம் பண்ணணும்.
எங்கப்பா இது? எங்க வாங்கணும் அது?
இதான் இது வந்து மூலிகை கடைகளில் தான் விற்கும். இங்கே இல்லை, நான் சென்னையில் வாங்கினேன். ஆயிரத்தி இரநூறுவா.
இந்த ஒரு விதை ஒரு வேரா
ஆமாம். இதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் செய்யணும். ரெடி ஆயிடுச்சம்மா.
எல்லாருமே இருக்கும்.
பெருமாளுக்கு துளசி
ஸோ நம்ம தோட்டத்துலேருந்தே துளசி வந்து பொறிச்சாச்சு.
மறுபடியும் கொண்டு போகிறோம்.
இங்கே பாருங்க, நல்லா ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு. இப்போதான் வந்து சன்னே வெளியில வருது.
எல்லாமே
எடுத்துட்டு வீட்டையே பூட்டிட்டு கிளம்பிட்டோம். கடைசி டைம்ல வந்து கூட எடுக்கலன்னு அப்பா ஞாபகப்படுத்திட்டாரு. அதனால வந்து அம்மா கூட எடுக்க மறுபடியும் உள்ள ஓடி இருக்கு. கூடையெல்லாம் இருந்தால் தான் ஏதாச்சும் கற்பூரம் அந்த ஸோ கடைசியில் பிரசாதம் கொடுத்தா வாங்கிட்டு வரதுக்கு உதவும். கூட
பூ வாங்கிட்டு போகிறதுக்கு அங்கே போனால் பெருமாள் பூ கொடுப்பாங்க, லட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க. வாங்கிட்டு வரதுக்கு
லட்டுக்காக தான் கூட கொண்டாடுற மாதிரி தெரியுது.
இல்லைங்க, லட்டுக்குன்னு இல்லை, பூ வாங்கிட்டு போனோம்ல சாமிக்கு பூ வாங்கிட்டு போனோம்.
ம்
அப்புறம் அவங்களாம் பூ கொடுப்பாங்க பிரசாதம்லாம். இல்லை வாங்கி வச்சுக்கிட்டா.
அப்பா பாருங்க, நம்மளை விட்டுட்டே முன்னாடி கிளம்பிருச்சு. அப்பாவை தான் ஃபாலோ பண்ணணும், நமக்கு வழி தெரியாது.
ஆமாம், இங்கே ஒரு பெருமா கோயில் இருக்கிறாரு. நம்ம இந்த பெருமா கோயிலுக்கு வந்ததே இல்லை இருக்குனே.
ஆமா, இது வந்து கரெக்டாக பெருமாமலைம்பாங்க இந்த ஏரியா பேரையே.
ஆமாம்,
ஸோ நல்லா ஃபேமஸான கோயில். வரும்போது டைம் இருந்தால் போயிட்டு வந்துடலாமா?
ஆ போகலாங்கண்ணே. இல்லை சாயங்காலம் கூட போய்க்கலாம், பார்க்கலாம்.
ம் ம் கோயிலே வந்து நல்லா மலை மேலே இருக்கு.
ஆ ஆ நம்ம இது போனதே இல்லைங்கண்ணே. ஒரு நாளைக்கு போகணும் இதுக்கு.
ஆமாம் பாருங்க, காலையில் ஆறரைக்கே எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா?
இன்னைக்கு போகலாம் கூட நாளைக்கு வருவேன்.
அப்பா நம்மளை விட்டு கிளம்பிட்டாரு, நாமளும் போகலாம்.
ஆமாம்.
ஸோ இப்போ நம்ம போகக்கூடிய கோயிலுக்கு வந்து இந்த இது என்ன ஸ்டாப்புமா, இது என்ன ஏரியா?
இங்க பாருங்க, தை மாசத்துக்கு வந்துட்டு
ஆ இது வந்து அக்ரஹாரம்.
அக்கராகரத்துலேருந்து கொஞ்சம் முன்னாடி ஆவுத்திப்பாளையத்தில் தான் கோயில்.
பாத யாத்திரை நடப்பாங்க. இப்பயே வந்து எல்லாருமே பாத யாத்திரை நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ கே ஒன் பஸ் ஏறினீங்கன்னா கூட கரெக்டாக அந்த ஸ்டாப்புக்கே வந்துடும். இதுக்கு அடுத்த ஸ்டாப்பு ஆவுத்திப்பாளையம் தான்.
ஆமாம் ஆமாம், இது அதுவும் உள்ள போகணும்ல இன்னும்.
ஆறு நல்லா ஏரியாவே நல்லா பரபரப்பாக இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல?
ம்
சரி வாங்க. செவந்தி கூட மஞ்சளாக பழச்சின்னு இருக்கு. அந்த மஞ்சள் செஞ்சோம்.
ஸோ கோயிலுக்கு வந்து பூ வாங்கிட்டு போகலான்னு அப்பா வந்து அங்கே பூ வாங்கிட்டு இருக்க அப்படி.
இந்த பழம்லாம் பாரு, பழம் தேங்காய் எல்லாமே, காய்கறி காய்கறி கடை காய் கீழே பரவாயில்ல.
ம் ஸோ நம்ம வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும். அஞ்சு கூட இருக்காது, ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும். எவ்வளோ தூரமா இருக்கும்?
அஞ்சு கிலோமீட்டர்.
அஞ்சு கிலோமீட்டர் தான் கோயிலுக்கு வந்தாச்சு.
இது வந்து கையாண்டி பெருமா கோயில், பழைய காலத்து கோயில்.
ம்
நான் சின்ன குழந்தையிலேருந்தே வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
அப்பா எங்க கோயில் இந்த மாதிரி தான் இருந்துச்சாப்பா?
இப்படியே தான் இருந்தது. அரிசி கூட கடை தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க.
கோவிந்தா.
துளசி கொஞ்சம்.
நல்லா திருப்தி சாமி கும்பிட்டியாமா?
ஆ நல்லா கும்பிட்டுங்கண்ணே. இப்படி கூட்டெல்லாம் வந்து திருப்தியாக நம்ம சாமி கும்பிட்டு போகலாம். மனசு வராது, மனசே நல்லா இருக்கும்.
கோயிலில் வந்து பிரசாதம் தராங்க. ஸோ பிரசாதம் வாங்கிட்டு போயிடலான்ட்டு.
ஆ ஐயோ ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்கக்கா.
பாரு, நம்ம பெருமாளை கும்பிட்டதுமே நமக்கு வந்து தரிசனம்.
ஆ கண்டிப்பாங்கக்கா.
நம்ம சாமி கும்பிட்டதுமே பொங்கலும் சுண்டலும் கிடச்சிது. பெருசாக காலங்காத்தால ரொம்ப சந்தோஷம் நமக்கு.
Thanks பாப்பா.
பொங்கலும் ரொம்ப பிடிக்கும். அதான் இனிப்பு காலையிலேயே பொங்கல் சாப்பிட்டு வந்துருக்கு.
பாருங்க, கோயிலோட மண்டபம் வந்து எவ்வளோ பழைய காலத்து கோயில். இதில் இதில் இருக்கிற அந்த செங்கல், அந்த கட்டமைப்பு இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பழசுன்னு. இந்த மாதிரி செங்கல்லாம் இப்போ புழக்கத்திலேயே இல்லை, ஃபுல்லாக கருங்கல்ல செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசினா தான் இந்த கோயில் வந்து சிறப்பு. அதனால வந்து நோம்பிங்கிறதுனால இது சுண்ணாம்பு அடிச்சிருக்காங்க. பள்ளிப்பாளையத்தில் தான் இருந்தியாப்பா?
ஆ, நான் பிறந்ததே இந்த ஊர் தானே.
பள்ளிப்பாளையம் தானா? அப்போ காக்கா பாளையங்கிறது இது குருவி ரொட்டிங்கிறது?
அது அப்பா ஊர், தாத்தா ஊர்.
ம்
ஆ சரி.
ம் என்னம்மா சொல்லிட்டு இருந்தியா? சொல்ல.
இல்லை, கூட்டமான கோயிலுக்கெல்லாம் போனால் மணிக்கணக்காக நிற்கணும், நெரிசலாக இருக்கும். இப்படி வந்து கொஞ்சம் தள்ளி கோயிலுக்குள்ளே வந்தோம்னு வச்சுக்கோங்க, பழைய காலத்து கோயிலில் அவ்வளோ சீக்கிரம் யாரும் வர மாட்டாங்க. நம்ம திருப்தியாக நிம்மதியாக நல்லா சாமி கும்பிட்டு போகலாம்.
போன வாரம் திருச்செங்கோடு போயிருந்தோம், அர்த்தநாரீஸ்வரர் கோயில்.
ம்
இப்போ லைனே போய் பார்த்தோம். மரகதலிங்கம் ரொம்ப சின்னதா இருந்துச்சு. அதுவும் மாலையெல்லாம் போட்டு மூடி வச்சிட்டாங்க, சாமி இருந்ததே தெரில.
தெரியலையா?
ஆனா இங்க வந்தோம், வந்த உடனே சாமியை பார்த்தோம், திருப்தியா சாப்பிட்டோம். இப்ப இன்னொரு கோயிலுக்கு கிளம்ப போறோம். நீ எந்த ஊருமா? பள்ளிப்பாளையமா சேலமா?
நான் நான் பள்ளிப்பாளையம் தான்
ஆ பிறந்ததுல இருந்தே பள்ளிப்பாளையம் தானா?
பிறந்து கேட்குறியா?
ம் ம்
பிறந்து சேலம், வளர்ந்து பள்ளிப்பாளையம், கட்டி கொடுத்தது நாலாவது கிராஸு. இப்போ வாழ்றது ஈக்கடூர். இப்போ இருக்கிறது வந்து ஆவத்தி பாளையம் பெருமா கோயில் வாசலில் பொங்கல் சுண்டல் சாப்பிட்டு இருக்கிறேன். ஓகேவா?
ம் ஓகே. நீ இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறியா சின்ன வயசுல கல்யாணத்துக்கு முன்னாடிலாம்?
டீட்டி முழுசாக சொல்லு. இல்லை இல்லை கண்ணு, வந்ததே இல்லை. எனக்கும் தெரியாது தப்பிலாம்.
ம்
தாத்தா கூப்பிட்டு வந்ததில்லை. இப்போ அப்பா தான் கூட்டிகிட்டே நீ வந்துட்டு இருக்கிறாரு.
வந்ததுக்கு வந்து பெருமாள் வந்து நமக்கு வந்து பொங்க சோறும் சுண்டலும் கொடுத்துருக்கா.
ம்
அப்படி
கொடுத்தா காலைல அரை ஓவர் நம்பிருச்சு, எனக்கு வேலையே முடிஞ்சுது. ஃபுல்லாக இருக்க மாட்டேங்குதுண்ணே.
ம் அதான் இன்னைக்கு பண்டிகையில், அதனால எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் அழகா வச்சுட்டாங்க.
பண்டிகைனா தான் சுத்தம் பண்ணுவாங்க. ம் ஆமாம்,
அப்படி சூப்பராக கோயில் ஆமா, எல்லாம் பழைய காலத்து கோயில், சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு கண்ணு. ம்
எங்க சொர்க்க வாசல் எங்க?
இதுதான் சொர்க்கவாசல, இதுக்குள்ள தான் போது போகணும்.
ம்
நம்ம
ஸோ இதுதான் வந்து சொர்க்க வாசல். எல்லா கோயிலும் டெக்கரேட் பண்ணி அழகா அதுக்குன்னே ஒரு ரெடி பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து ஆல்வேஸ் இதுதான் வந்து சொர்க்க வாசல். சொர்க்க வாசல் அன்னைக்கு மட்டும்தான் அந்த வாசலை திறப்பாங்க. ஸோ எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வந்து சொர்க்க வாசலை வந்து கடந்து போகலாம் வாங்க. எல்லாருமே நல்லா இருப்போம்.
ஏதாச்சும் எனக்கு இது இருக்குமா? வருஷம் வருஷம் ஏதோ ஒன்று எனக்கு தருவேன்.
அம்மா வருஷம் வருஷம்
இந்த வருஷம் என்னன்னு பார்ப்போம்.
எல்லாம் பூஜை முடிஞ்சோடனே எல்லாம் சல்லடை போட்டு அலாசி இருப்பாங்க.
சரி, போதும் போதும் போதும், விட்டுரு, போதும் விட்டுரு.
இங்க
லக்கா.
லக்கு லக்கு இல்லை, பெருமாள் கொடுக்குது.
ம்
நமக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்க, வருஷம் முறை நம்ம கையில பணத்துக்கு பஞ்சம் கிடைக்காது. எப்பவுமே நம்ம கையில பணம் இருக்கும்.
ஸோ வாங்க எல்லாரும் சேர்ந்து சொர்க்கவாசலை தாண்டுவோம்.
நீ
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. வா பெருமாளே, சொர்க்கவாசல் உள்ள பூந்து வெளியே வந்துட்டோம். தமிழ் இருந்தாங்களா?
கை வாழ்த்துக்கள்.
ஐயோ தேங்க்யூங்க, ரொம்ப சந்தோஷங்க. கிடைச்சதா?
எங்க ஒரு மணி நேரமா தெரியும் ஒண்ணுமே இல்ல.
என்னடா வெறும் எனக்கு மட்டும் தானே வருஷம் வருஷம் கொடுக்குறாரு. உனக்கு கொடுப்பாரு தாங்க வாத்தங்க.
வா அங்க போய் பார்க்கலாம். ம்
அது ஒரு மனசு ஒரு திருப்தியா இருக்குன்னு. வருஷம் எப்படியோ ஒரு காசு
ம் அங்க நிறைய பேர் தேடுறாங்க, யாருக்குமே கிடைக்கல. ஆனா உனக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கு.
ஆ ஆ பாரு, டக்குனு இப்படின்னு காட்டுனே ரெண்டு ரூபா காசுக்குன்னு செமக்கண்ணு.
ம் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அம்பானியா மாறிடுவ.
உண்மையாலுதான் பெருமாள் கொடுக்குறாருல. பெருமாள் கொடுக்கும் போது நமக்கு ஒரு பிரச்சனையே வராது கண்ணு. காசுக்கு கட்டுப்பாடே எனக்கு இருக்காது. இல்லை இல்லைன்னு சொல்லியாச்சு அப்பா கிட்ட ஒரு பத்தஞ்சு கையில் வச்சிருக்கேன். சாமி கும்பிட்டாச்சு. இப்ப கும்பிட்டு அது இன்னொரு பெருமாள் அப்பா என்ன சொன்னாரு, அந்த பெருமாள் போறோம். அது என்ன சமீசங்கள் பெருமாள்.
இப்ப என்ன கோயிலுப்பா? இப்ப என்ன கோயில் போறோம்
ஆதிகேச பெருமா கோயில் இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர்.
இப்போ? ஸோ இப்போ வந்து ஆதிகேசன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
அந்த கோயில் போலாம் சாமி.
போலாமா?
ஆதிகேச பெருமா கோயில் ஒரு கிலோமீட்டர்.
ஆதிக்கேச பெருமாள், ஆதிக்கேச பெருமாள் சமீசங்களுக்குள்ள இருக்கு.
ம் அதுவும் கோயில் சூப்பரா இருக்கும்.
போலாம்.
நல்லா
ஆ அது புது கோயில் கண்ணு. இதுதான் பழைய கோயில், அது புது கோயில்.
அது வந்து நல்லா ஒரு நல்லா அது என்ன சொல்றது, கரும்பு தோட்டத்துக்கு நடுவாண்ட இருக்கும் கோயில், சூப்பரா இருக்கும்.
துளசி வாரீங்களா எப்படிங்க?
நெக்ஸ்ட் கோயிலுக்கு வந்து அம்மா வந்து துளசி வாங்குறாங்க.
மாலை பூ வாங்கிட்டு பெருமாளுக்கு பூ பெருமாளுக்கு வந்து ம துளசி மாலை தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்தால் சாமி கும்பிட்டு இன்னொரு கோயில் போகிறேன், அந்த கோயிலுக்கு கிடச்சிது வாங்கி போகலாம்.
ஸோ அங்கதான் பெருமாள் கோயில் இருக்கும் போல. க்ரௌடு பாருங்க, எவ்வளோ க்ரௌடு. வா.
ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எல்லை வாய் சென்று சேர்வதன் முன்ன
சாப்பாடு அங்க போகலாம்.
வாயினால் நமோ நாரணாவென்று மத்தகத்திடைக்கைகளை கூப்பி போயினால் பின்னகித்தி ஆர்வமென்பதோர் கூவிட வல்லார்
வந்துருச்சு கோயிலுக்கு. சார் கவர் கொடுத்துருக்கோம்.
சாதிப்பார்க்கு என்றும் சாதிக்கலாமே.
செய்யும் செய்கைகள் தேவகியான் மேல் பத்தராயிரம் தார் பெரும் பேற்றை பாழித்தோள் விட்டு சித்தம் புத்தூர்கோன்
சித்தம் நன்கொருங்கித் திருமாலை செய்த மாலறிவர்க்கும் வல்லார்
பேரிலும் ஆதருகாள்
கேசவன் பேரிட்டு நீ நாரணன் தம் அண்ணனரகம் புகாள்
அங்குரு கூடை
பிச்சை புக்காகிலும் எம்பிரான் திருநாமமே நற்றுமின் நாரணன் தம் அண்ணனரகம் புகாள்
எம் புருடோத்தமனிரு
நாரணன் தம் அண்ணனரகம் புகாள்
வழுக்காதே
சாணிரப்பாய்ந்ததலைவா
மாநிலப் பேரிட்டு அங்கு என்ன ஒன்றெண்ணி
நாரணன் செம்பெருந்தாமரை கண்ணன் பேரிட்டழைத்த
இருப்போம். வீரணி புகழ் விட்டு சித்தன் விரித்த
ஓரறியும் தமிழ் ஒன்பதோடொன்றும் வல்ல
அப்பா பெருமாளே உண்டி பெருமாள் உண்டி நிறைய மாதிரி நம்ம மணி பீஸ் எப்பயும் நிறைஞ்சு
நமபுரம் நெடுக நான்கரம் விசுரும் நம் புருடோத்தமன் நகர்தான்.
இமபந்தம் தொடங்கி இருங்கடலளவும் இருதரை உலகிரைத்தாட அவவிரதம் குடைந்தாட கனற்பகல் குடிக்கும் கங்கையின் கரைமேல் கண்டமென்னும் கடிநகரே.
அதுதான் பெருமாளுக்கு காணிக்க போட்டு வேண்டிக்கிறேன்.
முப்பிடித்திருத்து வேழத்தை முறுக்கி மேலிருந்தவன் தலை தாடி மற்புருகடப் பாய்ந்தரையனையுரைத்த மால் புருடோத்தமன் வாழ்வு.
அற்புதமுடைய ஐராவத மதமும் அவரிடம் வடியருள் சார்ந்தும் கண்டமென்னும் கடிநகரே.
திரைபொரு கடல் சூழ் தென்மதில் துவரை வேந்து தன்மை துணன் மார்க்காய் அரசினையறிய அரசின
இந்த கோயில் என்ன ஒரு கேரளா டைப்ல இருக்கு, சூப்பரா இருக்கு.
அதான் போய் பார்க்கலவா? புதுசாக கட்டிருப்பாங்க. அதுக்குள்ள உங்கள் அப்பா எல்லாம் பூ இங்கே அங்கேயே அள்ளி போட்டாங்க.
ம்.
பூ இல்லை, அங்கே போய் சும்மா தான் சாமி கும்பிட்டு வரணும்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பின்னாடி இருக்கிற ஐயப்பன் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் இந்த கோயிலை பார்க்குறோம். நல்லா சூப்பராக அழகா இருக்கு. போயிட்டு என் கூட சேர்ந்து நீங்களும் ஐயப்பன் சாமியை கும்பிடுங்க.
ஏ மணிகண்டன் பாரு, ஐயப்பன். அந்த ஐயப்பன் கோயிலுக்கு நம்ம என்ன போறோமா?
ஐயப்பன் சாமி.
அங்க இங்க பக்கத்துல வந்து ஐயப்பனை பார்த்தா கும்பிட்டு தான் நம்ம போகணும். ஆ ஏங்க
அந்த ஆண்டவரை பாக்குறதுக்கு
ஆ எங்க போறாங்க போறாங்க, நமக்கு இங்கே தரிசனம் கொடுக்குறாரு பக்கமா.
இங்க பாருங்க, ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பின்னாடியே ஒரு காவேரி ஆறு, நல்லா ஆறே நல்லா ரம்பி போகுது.
ஏன்னா அப்படியே அங்கேயே நம்ம
சூப்பர்.
மணிகண்டன் சந்தோஷமா இருக்குது.
அவருக்கு அவருக்கு தானுங்க வைக்கிறோம்.
அதாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஆமா கரெக்ட் நீங்க சொல்றது.
முதல்ல இந்த ஆண்டவன் நல்லா இருக்கணும். நம்ம எல்லாம் குடும்பத்தையும் வாழ கண்டிப்பாங்க.
அப்பதான் நாம இதா இருக்க முடியும்.
அது போதும். அவர் நல்லா இருந்தா எல்லாம் இன்னைக்கு ஒரு ஊரையே கண்டிப்பாங்க.
நாம எல்லாம் நல்லா இருக்கும்.
ஒன்னாம் தேதி ஆனா பூஜை நைட்டு
நைட்டுங்க
நீங்க ஒரு ஏழு ஏழரைக்கு வந்தீங்கன்னா போதும்.
கரெக்டா இருக்குங்களா?
இல்ல அபிஷேகத்துக்கு.
பெருமாளையும் தரிசனம் பண்ணியாச்சு, ஐயப்பனையும் தரிசனம் பண்ணியாச்சு, அம்மனை எல்லாத்தையும் தரிசனம் பண்ணி இப்போ பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறது தான்.
ம்
சுட்ட சுட்ட அங்கே சோறு தட்டை நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க.
வா போய் டக்குன்னு சாப்பிடுவோம்.
அங்கெல்லாம் எல்லாத்துக்கும் கிடைக்கும். நம்ம சாமி கும்பிட்டு போவோம்.
இன்னைக்கு வந்து சமைக்கவே தேவையில்லாம, நீ சமைக்க மாட்ட.
ஆ போதும், இங்கேயும் சாப்பிட்டு போறோம்ல.
சாப்பிட்டு ஒரு தட்டு அப்பாவுக்கு மதியானத்துக்கு வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான்.
வேலை முடிச்சதுக்கிறியா?
ஆமா, நல்லா சாப்பாடு நல்லா சுட சுட ஆ பொரியலோட தராங்க சாம்பார் சாதம்.
சுட்டு சுட பாருங்க, கொதிக்க கொதிக்க ஆவி பறக்குது. ஆமா
இன்னைக்கு ஒரு புடி, வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆமா, வாங்க நீங்களும் வாங்க.
இந்த லொக்கேஷனே பாருங்க எவ்வளவு அருமையா இருக்கு.
மரம் பாருங்க, ஆலமரம் எத்தோ பெரிய மரம், பழைய காலத்து மரமா இருக்குது, புதுசு. ஆலமரத்துக்குள்ள விநாயகர் இருக்கிற ஆலமரத்து விநாயகர் கும்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்ல புண்ணியம். இப்போ வந்து ஆலமரத்து விநாயகர் அவர் பக்கத்துல உட்காந்து சாப்பிட போறோம் நம்ம. நல்லா சுட சுட சோறு, பருப்பு சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல் இப்படி வச்சா தான் சாப்பிட முடியும். பொங்கல் முன்ன கொஞ்சம் பொங்கல் சாப்பிட்டு இனிப்பு சூப்பராக இருக்குண்ணே. பருப்பு சாம்பார் நல்லா இருக்கு.
கல்யாண வீட்டுல சாப்பாடு போடுற மாதிரி நல்லா சூப்பரா பார்த்து பார்த்து சமைச்சிருக்காங்க, டேஸ்டா இருக்கு. ஸோ சாப்பாடு குழம்பு சாப்பிட்டு முடிச்சோடனே ரசம் வாங்கியாச்சு.
A few moments later.
கோயிலுக்கு வந்தால் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு திருப்தியாக சாப்பிட்டாச்சு. பக்கத்துலேயே யாரு ஆற்றுல படி கட்டிருக்கிறேன் என்னன்னா அப்படியே இறங்கி அப்படியே அந்த இடத்துக்கு பார்த்துட்டு படி இருக்குதாப்பா அப்படியே பார்த்துட்டு போகலாம். நம்ம வந்துருக்கோம், உள்ளெல்லாம் இறங்குனதே இல்லை. இது நீ இவ்வளோ உயரம் சாமி, இங்கே வேறு வேறு முளைச்சிட்டு வந்துருக்கு.
அதுதான் மரம், மிச்சது எல்லாமே விழுது. விழுதே வந்து வேறு மாதிரி பாருங்க, கீழே நிறைய மரமாட்டம் ஆயிருச்சு.
ஆலமரத்து ஆலமரத்து விழுது.
நீ விழுந்துடாதம்மா.
ஜாலியா இருக்குல்ல?
இது இதெல்லாம் விழுது, இது எல்லாமே விழுது.
இதான் விழுதுதான் இதெல்லாமே.
அது ஒண்ணுதான் மரம் அங்கதான். இதா இதுதான் மரம், மிச்சது எல்லாமே விழுது.
ஆ அதான் இது எல்லாமே விழுதுதான்.
மரமே இத்தனை மரமாட்டாயிருச்சு.
விழுதே பாருங்க, மரமாட்டாயிருச்சே.
ம்
அது மரம் பாரு எவ்வளவு அழகா இருக்குது. அது பாருங்க எப்படி இப்படி வந்து இப்படி வந்துருக்குது, இங்க வந்து இதுல ஏறி இருக்குது.
பள்ளிப்பாளையத்துல இருந்தீங்கன்னா ஒரு ஒரு வீக்கெண்ட் டேஸ் இங்கே வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கு இடமே.
செம்மையா இருக்குங்க, ரொம்ப சூப்பரா இருக்குது.
ம் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்தீங்கன்னா இங்கே உட்காந்து சமைச்சு சாப்பிட்டு ஒரு தூண்டில் கொண்டாந்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு போகலாம்.
வந்ததுக்கு நம்ம என்ன இங்க கீழே இறங்குனதே இல்லை. ஆமா, மீன் பிடிச்சி சுட்டு தின்னுட்டு போலாம்.
ம் இந்த ஆற்றுலாம் இறங்கக்கூடாது, ஆறு வந்து ஆழமாக இருக்கும்.
ஆமா, ஆத்துக்குள்ள இறங்க கூடாது.
எப்பயுமே புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம்னா தண்ணியெல்லாம் இறங்கவே கூடாது எப்பயுமே.
அது குழந்தைகளுக்கு கூட்டிகிட்டு வந்தால் குழந்தைகளுக்கு கூட்டிட்டு தான் முன்ன அதை சேஃப்டியாக நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா குழந்தைங்க ஆசை தண்ணி கண்டா குடு குடுன்னு இறங்குங்க.
குழந்தைங்க பெரியவங்க. ம்
அதுக்கு மட்டும் அனுமதிக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஆளை எவ்வளோ என்ன யாருக்குமே தெரியாது. அதனால தூரமாக நின்று வேடிக்கை தான் பார்க்கணும் நம்ம. நல்லா இருக்குது.
கிளம்பலாமாம்மா?
கிளம்பலாம் சாமி. சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, ஆற்றை பார்த்தாச்சு, ஆலமரத்தை விழுதில்ல தூரி ஆடியாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சுது.
ம்.
இதுக்கு மேலே வீட்டுக்கு போயிட்டு வேலைக்கு கிளம்பலாம்.
ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் நம்ம சாமி கும்பிட்டோம்.
வைகுண்ட ஏகாதசி அப்போ உங்களுக்காக நாங்கள் வந்து சாமி கும்பிட்டாச்சு.
ஆமாம், ரொம்ப திருப்தியாக மனசு நல்லா சந்தோஷமாக இருக்குது.
எப்படிம்மா உனக்கு எப்படி இருந்துச்சு? ம்
இன்றைக்கி சொர்க்க திறக்கிறதுனால நேற்றே நாங்கள் நைட்டெல்லாம் வீடெல்லாம் வலிச்சுட்டு கதை அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு தலை குளிச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டு டீ வச்சு குடிச்சிட்டு இப்போ வந்தோம். ரெண்டு பெருமாள் கோயில் சாமி கும்பிட்டு தரிசி ஐயப்பன் ஐயப்பன் கோயில், பிள்ளையார் கோயில், பெருமாள் எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு ஓமகுண்டத்தில் எனக்கு மட்டும்தான் ஒரு ரெண்டு ரூபா கிடச்சிது.
ஐயப்பன் கோயில் எல்லாம்
காசு வச்சு இங்கே தான் பெருசாக இங்கே நிறைய கிடைக்கும்.
இங்கே எடுக்கலான்னு பார்த்தா இங்கே ஓமகுண்டத்தையே காணோம்.
பெருசு இங்கே ஓமகுண்டமே போடலாம். அங்கேயே அந்த பெருமாள் கோயிலே எனக்கு கிடச்சிது. எடுத்துட்டு வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
ம்
ஆலமரத்தில் தூரி ஆடிக்கிட்டு ஆத்தையை பார்த்துட்டு எல்லாம் ஐயப்பனை எல்லாம் தரிசனம் பண்ணி இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். போய் வேலை கிளம்பலாம்.
ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீங்களே கோயிலுக்கு வந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
ஸோ எல்லாத்துக்குமே வந்து பெருமாள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். எல்லாத்துக்காகவும் தான் வேண்டியிருக்கோம்.
ஆமாம்.
சொர்க்கவாசலுக்குள்ளாரி உங்களுக்காக நாமளும் போயிட்டு வந்தாச்சு, எல்லாருமே போயிட்டு வந்த மாதிரி தான்.
ம்
ஸோ இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்ன பண்ணணும்?
அதுக்கு முன்னாடி இன்னொரு வாரம் சொல்கிறேன். நிறைய பேர் கோயிலுக்கு போகாதீங்கன்னா கூட இன்னைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாள், வெள்ளிக்கிழமை, சொர்க்கவாசல் நாள்.
ம்
சூப்பராக பக்கத்தில் எல்லா ஊர்லேயுமே எல்லா ஊர்லேயுமே கோயில் இருக்குது பெருமாள். எல்லாரும் போய் இன்னைக்கு தரிசனம் பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் நன்மை கிடைக்கணும். எல்லாரும் நல்லா இருந்தால் நாமளும் நல்லா இருக்க முடியும். இந்த வீடியோ எனக்கு முழுசாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காதீங்க. அம்மா ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க.
suprise பண்ணுங்க. Okay, tata, bye, see you.
Tata, bye, see you.